இந்த காலத்தில் மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் எந்த உணவு ரொம்ப சுவைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டான்னா முதல்ல சொல்கிறது அந்த பிரியாணி தான் சார். ஆஹா, பிரியாணி கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் சுற்றி சுற்றி சாப்பிட்றதும் உண்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அப்போ நீங்கள் அடிக்கடி சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்டால், நாங்கள் எங்கே சார் குக் பண்ணி சாப்பிட்றது, அதோட ப்ராசஸ் லென்த்தியாக இருக்கிறது, அதனால் நாங்கள் ஆர்டர் பண்ணியே சாப்பிட்றது, இல்லைன்னா வெளியே போய் சாப்பிட்றது அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஆனால் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி சொல்லாதீங்க. இனிமேல் நீங்களே வீட்டிலே 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு விருப்பமான அந்த பிரியாணியை நீங்களே செஞ்சு சாப்பிட்லாம், அதுவும் ஒரு பாய் வீட்டு பிரியாணி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல வந்திருக்கிறார் மிஸ்டர் சிக்கந்தர் பாஷா. ஸோ இவங்களுடைய நிறுவனத்தோட பேர் பிஸ்மி ஃபுட் ப்ராடக்ட்ஸ். இது மதுரையில் இயங்குகிறது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வருஷமாக இந்த பிரியாணி பேஸ்ட்டு தயாரிக்கிறோம். இந்த பிரியாணி பேஸ்ட்டை கொண்டு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் நீங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத இந்த காணொலியில் சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் வந்துட்டு சுக்கா வறுவல் செய்கிறதுக்கான பேஸ்ட்டும் நாங்களே தயாரிக்கிறோம், மசாலா பேஸ்ட். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த KFC ஸ்டைலில் சிக்கனை சாப்பிட்ணும் அப்படின்னா அதை சார்ந்த அந்த ஃப்ரைடு பண்ணக்கூடிய அந்த விஷயத்தையும் நாங்கள் பேக்கில் செஞ்சு விற்கிறோம். அது தவிர்த்து நாங்கள் வந்து பவுச் பேக்கில் வந்துட்டு இந்த சிக்கன் 65ல் செய்யக்கூடிய மசாலா, இது வந்துட்டு குழம்பு செய்கிறதுக்கு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புலாம் செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லியிருக்கார். அப்புறம் இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்கிறது, எங்கெல்லாம் எனக்கு தேவைப்படுகிறது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கார். அதனால் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், அவசியம் பல விஷயங்கள் உங்களுக்கே தெரிய வரும். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னுடைய பேர் Sikkandar Basha, Bismi food product மதுரையிலிருந்து வரேன். எங்களுடைய ப்ராடக்ட்டை வந்து மெயினாக வந்து ஒன்லி நான்வெஜ் மசாலா மட்டும்தான். பிரியாணி 15 நிமிஷத்தில் நம்ம பிரியாணி செய்ய முடியும் அப்படின்னா இது வந்து ஒரு சாத்தியமான ஒரு செயலா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியான முறையில் பிரியாணி செய்கிறதுக்கான ஒரு மசாலாவை தான் இப்போ நாங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். கடந்த 15 வருஷமாக பண்ணுறோம். 2010லேருந்து எங்கள் கம்பெனி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மதுரை மற்றும் தென் மாவட்டங்களில் திண்டுக்கல், தேனி இந்த ஏரியாலாம் வந்து நம்ம ப்ராடக்ட் நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. இப்போ அது போக வந்து வட மாவட்டங்கள் மற்றும் தமிழகம் முழுவதும் டீலர்ஷிப் வேணுன்றக்காக தான் மெயினாக இங்கே வந்து நாங்கள் வந்திருக்கோம். பிஸ்மி பிரியாணி மசாலா பேஸ்ட் இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா பிரியாணிக்கான தேவையான மசாலாக்கள் எல்லாமே இதில் வந்துடும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புதினா, மல்லி, பச்சை மிளகாய் முதற்கொண்டு எல்லாமே இதில் இருக்கும். நீங்கள் வாங்க வேண்டியது வந்து கறி, காய்கறி ஏதாவது வேணும்னா நீங்கள் காய்கறி வாங்கிக்கலாம். மட்டன் பிரியாணினா மட்டன், சிக்கன் பிரியாணினா சிக்கன், காளான் பிரியாணினா காளான். அதோட அரை கிலோ சீரக சம்பா அரிசி அல்லது பாஸ்மதி அரிசி, ரெண்டு அரிசிக்குமே வந்து செட் ஆகிற மாதிரி இதை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் வந்து அடிஷ்னலாக எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. உப்பு காரம் முதற்கொண்டு இதில் வந்துடும். அடிஷ்னலாக வந்து நீங்கள் செய்ய வேண்டியது 100 ml refined oil, அரை கிலோ சீரக சம்பா அரிசி, இந்த பேஸ்ட்டு, அவ்வளோதான். இதை வச்சு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே இருந்து நீங்கள் பிரியாணி பண்ணிக்கலாம். முஸ்லீம் ஸ்டைல் பிரியாணி பண்ணிக்கலாம். திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி மெயினாக சீரக சம்பா அரிசிலையும் பண்ணிக்கலாம், பாஸ்மதிலையும் பண்ணிக்கலாம்.
சார் வந்து எனக்கு மதுரையில் மீட் பண்ணுறப்போ பிரியாணி மசாலா பேஸ்ட் கொடுத்தாரு. நான் வந்து வெஜிடேரியன் தான். ஸோ அதை வந்து வெஜிடேரியனாக குக் பண்ணி சாப்பிட்றப்போ வீட்லேயும் வந்துட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவசியம் உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார், ஆல் the best.
அடுத்தது வந்து எங்களுடைய இன்னொரு ப்ராடக்ட், யூனிட் ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா சுக்கா வறுவல் மசாலா பேஸ்ட். இது வந்து மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா, அது போக நான்வெஜ்ஜு தவிர்த்து வெஜ்ஜு சுக்காவும் பண்ணிக்கலாம். காளான் கிரேவி பண்ணிக்கலாம், வெஜ்ஜு குருமா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறதுக்கான மசாலா பேஸ்ட்டு. இதுவும் வந்து அதிகபட்சம் 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்தில் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் வாங்க வேண்டியது அரை கிலோ கறி, எங்கள் பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் ஆயில், அவ்வளோதான். இதில் வந்து அஜினமோட்டோ கிடையாது, கெமிக்கல்ஸ் எதுவுமே கிடையாது. இது எப்படி, இதுக்கு வந்து லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா 9 மாதம் நாங்கள் லைஃப் டைம் கொடுக்குறோம். எப்படி சார் உங்களால் லைஃப் டைம் இப்போ 9 மாதம் கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். கெமிக்கல்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் எல்லாம் ஊரெல்லாம் தயார் பண்ணுறோம். உப்பு பேஸ்ட் தான். உப்பு நம்ம வீட்டில் பண்ணுறது வந்து உப்பு பேஸ்ட்டில் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடு சிக்கன், KFC ஸ்டைலில் ஃப்ரைடு சிக்கன் பொரிக்கிறதுக்கான மசாலா இது.
ஃப்ரைட் சிக்கன் சாப்பிட எல்லாருக்கும் ஆசைதான். ஆனா சுத்தமானதா,
உடலுக்கு பாதுகாப்பானதாங்கிற சந்தேகத்தினால சாப்பிட பயமா இருக்கா?
இனி அந்த பயம் வேண்டவே வேண்டாம்.
உங்களுக்காக இருக்கு எங்க Bismi fried chicken masala mix.
No added preservatives, no added colour, no maida, no Ajinomoto. 100% பாதுகாப்பானது. ஆர்டர் பண்ணி காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல.
உங்கள் விருப்பமான கடைகள்ல சிக்கன் எண்ணெய் வாங்கி எங்க Bismi fried chicken masala mix வைத்து எளிதாக சமைச்சு சாப்பிடுங்க.
உங்க ஃப்ரைட் சிக்கன் சாப்பிடுற ஆசையை நிறைவேற்ற ரெஸ்டாரண்ட் எல்லாம் போக வேண்டாங்க. ஒரே ஒரு சிங்கிள் ஸ்டெப், எங்க பிஸ்மி ஃப்ரைட் சிக்கன் மசாலா மிக்ஸை யூஸ் பண்ணி சுவையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃப்ரைட் சிக்கன் செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிய அசத்திடுங்க.
இதுவும் வந்து 3/4 கிலோ சிக்கனுக்கு வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், ஃப்ரைடு சிக்கன் சாப்பிட்றோம், என்ன மிக்ஸ் பண்ணுறாங்க எதுவுமே நமக்கு தெரியாது. ஒரு பயத்தோடு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நம்ம பிள்ளைகளுக்கும் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து ஃப்ரோசன் சிக்கனாக தான் இருக்கும் மேக்ஸிமம்.
இது வந்து எங்கள் ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து பண்ணும்போது நீங்களே உங்களுக்கு தேவையான கடையில் சிக்கன் வாங்கி எங்கள் மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து மெயினாக அஜினமோட்டோ கிடையாது, வேறு வந்து மைதா கிடையாது. மைதா இல்லாமல் பண்ணிக்கிறோம். கார்ன்ஸ் அந்த இது வச்சு பண்ணியிருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
மார்க்கெட்ல எத்தனையோ மசாலா கம்பெனிகள் இருக்கு. ஆனா நான்வெஜ்ஜுக்குன்னு ஸ்பெஷலா ஏதாவது கம்பெனி இருக்கா? ஹா, இருக்கே. எங்க பிஸ்மி மசாலா. எங்களிடம் நான்வெஜ்ஜுக்குன்னே ஸ்பெஷலா நல்ல டேஸ்டா biryani masala, chicken masala, chicken 65 masala, மீன் குழம்பு மசாலா, மீன் பொரிக்கும் மசாலா, மட்டன் மசாலா, மட்டன் சுக்கா வறுவல் மசாலா, இப்படி நான்வெஜ் மசாலா மட்டும் தான் தயார் பண்றோம். இதுல அஜினோமோட்டோ, தடை செய்யப்பட்ட கலர், இப்படி உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த வேதிப்பொருட்களும் இல்ல. எல்லா முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
இது வந்து சிக்கன் 65 இது பொரிக்கிறதுக்கான மசாலாக்கள். இதில் வந்து அஜினமோட்டோ கிடையாது, கலர் பொடி யூஸ் பண்ணல, காஷ்மீர் சில்லி மட்டும் வச்சு யூஸ் பண்ணுறோம். இது மாதிரி சிக்கன் 65, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல், இந்த மாதிரி நான்வெஜ் மசாலாஸ் மட்டும்தான் நாங்கள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவை உள்ளவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். டீலர்ஷிப் ஆல் ஓவர் tamil nadu எங்களுக்கு தேவைப்படுறாங்க. எல்லா ஊர்களுக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய Whatsapp number 9578786111. எங்கள் வந்து வெப்சைட்டும் இருக்குது. எங்கள் வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வெப்சைட் ஐடி வந்து www.bismifoods.com. YouTube channel பேர் வந்து பிஸ்மி ஃபுட் ப்ராடக்ட்டு. அதிலே வந்து நாங்கள் லைவாக டெமோவும் செஞ்சு காட்டியிருக்கோம். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் சமைச்சிக்கலாம். அதை பார்த்தும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்னா நீங்கள் எங்களையும் எப்பயுமே தொடர்பு கொள்ளலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் 24/7 எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். எப்போ நீங்கள் ஃபோன் பண்ணாலும் நாங்கள் அட்டன் பண்ணி பதில் பேசுவோம். சாரோடைய Youtube சேனலில் வந்து நான் ப்ரொமோட் பண்ணதுக்கப்புறம் என்னுடைய சேல்ஸ் வந்து டபுள் ஆகிருக்கு. சேல்ஸ் வந்து நல்லபடியாக டபுள் ஆகிருக்கு. இன்னும் வந்து அதை ஒரு எதிர்பார்ப்போடு தான் இந்த மீட்டிங்கில் நான் வந்திருக்கேன். இன்றைக்கி இது வீடியோவை பார்க்குற எல்லாருமே வந்து அதிகபட்சமாக வந்து சாரோடைய மீட்டிங் எல்லாத்துலேயும் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். என்ன மாதிரியுமே நீங்களுமே வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வந்து வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிற உலகம். அதை வந்து பயன்படுத்திக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதை பயன்படுத்துறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு சார் பியார்லால் சார். நம்ம வெற்றி பெறணும், அதுக்காக தான் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சி நடக்குது. அதனால் அனைவரும் இதில் வந்து கலந்துக்கிட்டு எல்லாரும் வெற்றி பெறணும்னு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் சிக்கந்தர் பாக்ஷா அவங்க நிறுவனத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த பிரியாணி பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து சுக்கா உருவல் பேஸ்ட்டு, அப்புறம் இந்த KFC ஸ்டைலில் செய்யக்கூடிய இந்த சிக்கன், அது இந்த ஃப்ரை, இதெல்லாம் வந்து எப்படி செய்கிறது, எந்த விதத்தில் உங்கள் வீட்டில் நீங்களே செஞ்சு சாப்பிட்லாம், இதுக்கு வந்து ஒரு 3 ஸ்டெப்பு தான் தேவைப்படும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருப்பார். நாங்கள் Youtube சேனலும் வச்சுருக்குறோம், அதுலேயும் வந்துட்டு ரெசிபியெல்லாம் போட்டு எப்படி செய்யணும் அப்படின்றதையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதனால் நீங்கள் அங்கேயும் டெமோ பார்க்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருப்பார்.
அதுக்கப்புறம் வந்துட்டு இந்தந்த பகுதிகளுக்கெல்லாம் எங்களுக்கு நல்லா சிறப்பாக ஆதரவு கிடைச்சி நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மேற்கொண்டு வேறு பகுதிகளுக்கும் எங்களுக்கு தேவைப்படுறது. ஸோ நீங்கள் ஆர்வமாக இருந்தீங்கன்னா தாராளமாக எடுத்து செய்யலாம் அப்படின்றதையும் சொல்லியிருப்பார். அதனால் இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுடைய சொந்த உபயோகத்துக்கு வேணும்னாலோ இல்லை இது வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலோ தாராளமாக நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிங்க. கோவை, ஈரோடு, திருப்பூர், சேலம் இந்த 4 மாவட்டங்களுக்கு வாட்ஸ்அப் குழு உருவாக்கியிருக்கிறோம். இந்த குழுக்களில் அந்தந்த மாவட்ட மக்கள் மாத்திரம்தான் போஸ்டிங் செய்ய வாய்ப்பு கொடுப்போம். அப்போது எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு மற்ற மாவட்ட மக்கள் கேட்டாங்கன்னா அவங்களுக்காகவே ஏற்கனவே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் tamil nadu பிஸ்னஸ் வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு நீங்களும் போஸ்டிங் செய்யலாம். நீங்கள் இந்த குழுக்களில் இணையணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு இந்த சொன்ன 4 மாவட்டங்களோட பேர் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த மாவட்டங்களுக்கான குரூப் லிங்க்கும் அனுப்புவோம். எங்களுடைய WhatsApp number 7812857633. நீங்கள் tamil nadu குழுவில் இணையணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா குரூப் அப்படின்னு டைப் பண்ணுங்கள், tamil nadu குழுவோட லிங்க்கும் கொடுப்போம். அப்புறம் என்ன, வாங்க இணைந்து செயல்படுவோம், பெரிய வளர்ச்சியை பெற்றிடுவோம்.